Hello friends, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தற்போதைய தங்க விலை நிலவரம் என்ன. ஸோ யூஎஸ் ட்ரேடிங் செஷன் முடிவில் கோல்ட் ப்ரைஸ் என்ன அப்டேட் இருக்குது, நாளைக்கு மார்க்கெட்டில் என்ன ப்ரைஸ் அப்டேட் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்குது, எந்த மாதிரியான எக்கனாமிக் இன்ஃபர்மேஷன் நம்ம கவனிக்கணும் அப்படின்னு பற்றின டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போட வீடியோஸ் தவறாமல் உங்களை வந்து சேரும். ஸோ கோல்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ் ட்ரேடிங் செஷன் முடிவில் two thousand three hundred and seventy three dollar ஒரு அவுன்ஸ் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. நம்ம ஒரு காசுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு வந்து நூறுரூபா இன்க்ரீஸ் ஆன சுச்சுவேஷனில் முடிஞ்சிருக்கு. ஸோ இன்றைக்கி மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட one point seven percentage rise ஆன சுச்சுவேஷனில் கோல்ட் ப்ரைஸ் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. நேற்றுக்கு மார்க்கெட் முடியும் போது ஓரளவுக்கு ட்ராப் ஆன கோல்ட் ப்ரைஸ் இன்றைக்கி மார்னிங்கே வந்து இமீடியட்டாக ரைஸ் ஆச்சு. அதனால தான் மார்க்கெட்டில் வந்து அந்த ட்ராப் வந்து அப்டேட் ஆகலை. பட் அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து கொஞ்சம் கூட வந்து ட்ராப் ஆகாமல் யூஎஸ் ட்ரேடிங் செஷனில் இன்றைக்கும் வந்து ரைஸ் ஆன ஒரு சுச்சுவேஷன் தான் முடிஞ்சிருக்கு. ஸோ இது மாதிரி நம்ம சில்வர்னு சொல்லி பார்க்கும்போது twenty eight point four seven dollar ஒரு அவுன்ஸ் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ நம்ம ஒரு காசுன்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு கிராமுக்கு வந்து ஒரு ரூபா முப்பது காசுகள் இன்க்ரீஸ் ஆன சுச்சுவேஷன் முடிஞ்சிருக்கு. ஸோ ஒரே நாளில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் எயிட் பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆன சுச்சுவேஷனில் சில்வர் ப்ரைஸ் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ கோல்டு சில்வர் ரெண்டுமே வந்து இன்னைக்கு ஒரே பேட்டர்னில் ஃபாலோ பண்ணி தான் வந்து ரைஸ் ஆகி வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ இதுவே நம்ம டாலர் இண்டெக்ஸ்னு சொல்லி பார்க்கும்போது one nought five point two six point just வந்து பாயிண்ட் ஜீரோ ஒன் பர்சன்டேஜ் மட்டும்தான் வந்து பாசிட்டிவான சுச்சுவேஷன் முடிஞ்சிருக்கு. ஸோ இந்த அளவுக்கு கோல்டு ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகி இருக்கும்போது டாலர் இண்டெக்ஸ் வந்து ட்ராப் ஆகிருந்திருக்கணும். பட் ஆனால் வந்து டாலர் இண்டெக்ஸ் வந்து எந்த ஒரு இம்பாக்டுமே இல்லை. ஸோ ஏன் அப்படின்னா வந்து எக்கனாமிக் டேட்டாவோட அடிப்படையில் இன்னையோட ப்ரைஸ் மூவ்மெண்ட் வந்து நடக்கல. ஸோ இன்றைக்கி நம்ம எக்கனாமிக் டேட்டான்னு சொல்லி பார்த்தோம்னா எல்லா ட்ரேடிங் செஷன்லையுமே வந்து டேட்டா வந்து ஒரு மிக்சட் மூலம் தான் வந்துருந்துச்சு. ஸோ ஒரு சில யூஎஸ் டேட்டா வந்து பாசிட்டிவ் அண்ட் ஒரு சிலது வந்து நெகட்டிவாக இருந்துச்சு. அதே மாதிரி யூரோ டேட்டா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலது நெகட்டிவ் அண்ட் ஒரு சிலது பாசிட்டிவ் வந்துருந்துச்சு. ஸோ இன்னையோட எக்கனாமிக் டேட்டா பொறுத்த வரைக்கும் எல்லாமே வந்து ஃப்ளாட்டாக தான் இருந்துச்சு. ஸோ அதனால தான் வந்து டாலர் இண்டெக்ஸில் வந்து பெரிதளவோட ஒரு மாற்றம் இல்லை. ஸோ இன்றைக்கி ப்ரைஸ் ஹையாக மூவ் ஆனதுக்கு மெயின் ரீசன் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து ஒன்று வந்து சென்ட்ரல் பேங்க் வந்து ஸ்டில் கோல்டு வாங்கணும் அப்படின்றதுல வந்து அதிகமான ஒரு ஈடுபாடில் இருக்கிறாங்க. ஸோ அதனால வந்து நிறைய வந்து சென்ட்ரல் பேங்க் பர்ச்சேஸ் வந்து நடந்துட்டு இருக்குது. வழக்கத்துக்கு மாறாக வந்து டிமாண்ட் அதிகமாக இருக்கிறனால கோல்டு ப்ரைஸ் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து காப்பரோட தட்டுப்பாடு. ஸோ இந்த ரெண்டு விஷயம் தான் வந்து இப்போ கரண்ட்டாக வந்து கோல்டு ப்ரைஸ் வந்து டிரைவ் பண்ணிட்டு இருக்கு. ஸோ அந்த ரீசனால தான் எக்கனாமிக் டேட்டா எப்படி வந்தாலும் வந்து கோல்டு ப்ரைஸ் வந்து இப்போ கரண்ட்டாக வந்து ரொம்பவே வந்து புல்லிஷாக வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ இந்த ப்ரைஸை சேஞ்ச் பண்ணுற மாதிரி நாளைக்கு மார்னிங் வந்து மேஜராக எந்த ஒரு எக்கனாமிக் டேட்டாவுமே இல்லை. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இந்த மார்க்கெட்டில் வந்து இந்த ப்ரைஸ் ரைஸ் தான் அப்டேட் பண்ணுவாங்கன்றது எக்ஸ்பெக்டேஷன். இது இல்லாமல் நாளையோட எக்கனாமிக் டேட்டா எப்படி வருது, அதன் அடிப்படையில் எப்படி ப்ரைஸ் மூவ்மெண்ட் இருக்குது அப்படின்னு நம்மளுடைய அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம்.